இதுக்கு தான் முதல்ல பேசிடணுங்கிறது. இப்போ கடைசியில் அஞ்சு நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷம் ஆகிட்டாரு. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சா ஒரு ஒரு நிமிடம் தான் பேசுவாருன்னு சொல்லுவார். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து வணக்கம்னு சொல்லிட்டு இருந்தாலும் போயிருக்காம்பார். இது கடைசியில் பேசுகிற ஆளுக்கு என்ன தம்பி சரியா இல்லையா? இது கடைசியில் பேசக்கூடிய ஆட்களுக்கு ஒரு சின்ன சிரமம், அவ்வளவுதான். அதாவது இன்றைக்கு நம்முடைய சந்தன்ராஜ் அவர்கள் சும்மாவே இருக்க மாட்டேங்காரு. எந்த நேரம் பார்த்தாலும் போராட்டம். ஐயா சரி அவர் தான் போராடுறாருன்னு எங்களை மாதிரி நடக்காதானே விடுறாருன்னா எங்களையும் விடுறது இல்லை. ஐயா வாங்க ஐயா இன்னைக்கு கண்டன ஆர்ப்பாட்டம் அப்படின்னு உடனே இன்னைக்கு கூப்பிடுறாரு. அதுக்குள்ளார இன்னைக்கு காலையில் ஒரு இடத்துக்கு போயிருந்தோம், அங்கே அந்த ரோடு ஓடாமல் இருக்கு. உடனே ஐயா அங்கே ஒரு ஆர்ப்பாட்டம் வைக்கணும்னாரு. ஆக எந்த நேரமும் போராட்ட களத்தில் இருக்கிற சந்தனராஜ் அவர்கள் தலைமை தாங்கி நடத்தியிருக்கின்ற இந்த போராட்டம் ஒரு நியாயமான போராட்டம். அந்த கோயிலாங்குளத்தில் சார்ந்த அழகேந்திரன் என்பவர் சாதிய காரணத்தினால படுகொலை செய்யப்பட்டிருக்கார். ஆனால் சினிமா பாடல்களும் மற்ற இதுகளும் என்ன சொல்றான்? காதல் பண்ணுங்க, லவ் பண்ணுங்க சார், நான் வேண்டாங்களே அப்படிதான் சொல்றான். இன்னும் சொல்ல போனா கண்ணாலே ரகசியம் பேசிக்கிட்டோம், நாங்கள் ரெண்டு பேரும் காதல் வேலை வீசிக்கிட்டோம், எல்லாம் வீசியாச்சு, வீசி எல்லாம் ஒன்று சேர்ந்தாச்சு. ஒன்று சேர்ந்த பிறகு என்ன உனக்கு வேதி எடுக்கு? அவருக்கு உன்னுடைய குழந்தை பிறந்த பிறகு அது என்ன உடை வேணும்னு கேட்கு, அதை வாங்கி கொடுத்துட்றேன். அது உணு உண்ணுவதற்கு என்ன சாப்பாடு வேணும்னு கேட்கு, அதை வாங்கி கொடுத்துட்றேன். நீ என்ன படிப்பு படிக்க போறான்னு கேட்க, அந்த படிப்பையும் கொடுத்துட்றேன். ஆனால் அதுக்கு திருமணம் பண்ணக்கூடிய உரிமையை மட்டும் ஏன் இருக்க? அப்போ இந்த கோளாறு எங்கே இருக்கு? அதான் நேற்று திருநெல்வேலியில் திராவிட கழகத்தினுடைய பயிற்சி முகாம் நடந்தது. அதில் ஒரு தோழர் கேள்வி கேட்டார். என்ன கேள்வின்னா, இப்படி காதல் திருமணம் செய்யறத இந்த பெற்றோர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டேங்காங்களே, அதுக்கு என்ன காரணம்னு கேட்டாங்க. அதுக்கு தான் நம்ம வீரமணி அவர்கள் பதில் சொன்னார்கள். அது என்னன்னு சொன்னால், அவன் பெற்றோருக்கு மூளையில் கோளாறு அப்படின்னு அழகாக சொன்னார். அப்போ அதான கோளாறு, அதான கோளாறு, வேற என்ன இருக்காங்க? இந்த சாதி ரெண்டாவது வாங்கிறது சாதி. இந்த சாதி எங்கேருந்து வந்தது? இந்த சாதியை கொண்டு வந்தது யாரு? எல்லாரும் சொன்னாங்க மூன்று சதவீதம் பார்ப்பனர்கள் பார்ப்பனர்கள்னு சொன்னாங்க. அவன் தான் அந்த சாதியை கொண்டு வந்தான். ஆனால் அந்த இதற்கு முன்னால் என்ன நடந்தது அப்படின்னு கேட்டால், ஜாதி வந்து தொழில் அடிப்படையில் இருந்தது. அதாவது பள்ளத்தில் வேலை செய்கிறவன், விவசாய வேலை செய்கிறவன் பள்ளன், படைக்கு முன்னால் போகிறவன் மூப்பன் மூப்பனார், படையில் முன்னின்று செல்வன் முதலியார்.
பனை மரத்தில் நான் நார் வச்சு பனை ஏறி தொழில் பண்ணுறவன் சாணார். சாண ஒரு சாண நாரை வச்சு பனை ஏறி தொழில் பண்ணால் அவன் சாணார். இப்படித்தான் தொழில் பேர் இருந்தது. ஆனால் இது எப்படி இந்த பாப்பா எப்படி மாற்றினா இதெல்லாம் அவன் கொஞ்ச நாள்லயே என்ன செய்ய ஆரம்பிச்சுட்டான். யோ ரெட்டியார் வாழ், யோ நாயக்கர் வாழ், அந்த வாழ் இந்த வாழ்னு எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பிச்சிட்டான். நம்ம ஆளு என்ன செய்யறான், அவனை கூட்டி வச்சுக்கிட்டு நம்ம வீட்டில் வச்சு திருமணம் பண்ணிட்டான். அவன் என்ன செய்தான், நம்ம வீட்டு திருமணத்தில் என்ன செய்யறான், ஏகமாதா பகுபிதா சார் சூத்திராய நமக. முதல் திரு முதல் மந்திரம் தான். அந்த மந்திரத்துக்கு அர்த்தம் இருக்கா தெரியுமையா? தெரியுமா உங்களுக்கு யாருக்காது? ஏகமாதா பகுபிதா சார் சூத்திராய நமக. எங்க வந்து நம்ம வீட்டு கல்யாணத்துல நம்ம வீட்டையே துட்டு வாங்கிக்கிட்டு நம்மளே என்ன சொல்றான், ஒரு அம்மைக்கும் பல தகப்பனுக்கும் பிறந்தேன் அட தேடியா போயலே அப்படின்னு சொல்றான். அதுக்காக அர்த்தம் அது உண்மையான அர்த்தம் அதுதான். நான் ஒன்றும் எடுத்துக்காட்டியெல்லாம் ஒன்றும் சொல்லலை. சமஸ்கிருதத்தை அப்படியே நீங்கள் தமிழ் படுத்தினா அந்த தமிழுக்கு அர்த்தம் இதுதான். எவ்வளவுதான் அவன் பெரிய பார்ப்பனராக இருந்தாலும் அவனுக்கு உடம்பு சரியில்லை, மருத்துவமனையில் போய் அட்மிட் ஆகிருக்கான் அவர் ஐயர். அங்கே என்ன செய்ய வேண்டியிருக்கு, ஓ பாசிட்டிவ் ரத்தம் வேண்டியிருக்கு. எல்லாம் சுற்றி சுற்றி தேடலாம். ஒரு ஐயர் போயிட்டையும் ஓ பாசிட்டிவ் ரத்தம் கிடைக்கல. இப்போ நம்ம அருந்ததி தோழர் இறந்து விட்டாருன்னு சொல்லி கொலை செய்யப்பட்டார்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கோமே, அந்த வகுப்பை சார்ந்தவர் ஒருத்தர் என்ன செய்தாரு, அவர்கிட்ட ஓ பாசிட்டிவ் ரத்தம் இருக்கு. உடனே டாக்டர் எல்லாம் கேட்டாங்க, யோ ஐயரே, உன் ஜாதியில ஒரு வயிட்டையும் ஓ பாசிட்டிவ் ரத்தம் கிடைக்கல, அதனால ஒரு அருந்ததிய வகுப்பை சார்ந்தவர் அவர்கிட்ட ரத்தம் இருக்கு, ஏத்துனாதான் நீ பிழைப்ப, இல்லாட்ட நீ செத்து போயிருவ அப்படின்னு டாக்டர் சொன்ன உடனே உடனே அவன் சொன்னான், ஓ ஐயோ உடனே எனக்கு ஏத்து, நான் திராவிட கழகத்தை சேர்ந்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னா. இவ்வளவு பெரிய கொடுமை பாருங்க. அப்போ சமயத்துக்கு தகுந்தபடி என்ன செய்வான் அவன், எதை வேணாலும் செய்வான். அப்படிப்பட்ட இந்த கொடுமைகள் இந்த நாட்டில் நடந்து கொண்டிருக்கிற நேரத்தை நினைச்சிருக்கோம். இப்போ ஒருத்தர் செத்து போயிட்டாருன்னு இன்னைக்கு கண்டன ஆர்ப்பாட்டம் வைக்கும், அதுக்கு முன்னால் இன்னொரு ஆள் எப்படி ஆம்ஸ்ட்ராங்னு ஒரு ஆள் இறந்து விடாரு, இந்த நாளைக்கு இன்னொருத்தன் சாவான் உங்களுக்கு தெரியும். இந்த காவல்துறை என்னப்பா செய்கிறாங்க? இந்த தமிழ்நாடு அரசாங்கம் என்ன பண்ணுது? இந்த படுகொலைகளை தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பு முதலமைச்சருக்கும் அவர் வசம் இருக்கிற காவல்துறைக்கும் இல்லையா? என்ன சடுகுடு விளையாட்டா விளையாண்டுக்கிட்டு இருக்கிய? தினசரி கொலை நடக்க, சாதிய கொலைகள். ஆகையினால இதெல்லாம் அரசாங்கம் தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை. இங்கே நம்ம சரவணன் கையை பிடிச்சிக்கிட்டே இருக்காரு நிப்பாட்டுங்கன்னு. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இன்னும் நம்ம இன்னும் பல பல கூட்டங்கள் இருக்குது, பல கூட்டங்களை நம்ம பேசிடலாம். ஆனாலும் இதற்கு இந்த அரசாங்கம் சரியான நடவடிக்கை எடுக்கணும். அதுதான் நம்ம கோரிக்கை. அப்படி சரியான நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் இந்த அரசாங்கத்தை நடவடிக்கை எடுக்க வைப்போம். ஏன்னா தூத்துக்குடி வந்து இங்கே இருக்கிற நாங்கள் எல்லாருமே யாருமே நாங்கள் சுயநலவாதி இல்லை, ஒரு பொது பொதுநலவாதிகள் நாங்கள்லாம், ஊருக்காக உழைக்கக்கூடியவர்கள் நாங்கள். அதனால் வேற எவனாலும் வரேன் ஐயா வெளியே பாருங்க, நீங்கள் நாங்கள் சொல்றதுல எதுவும் தப்பு இருக்கா அண்ணா? தப்பு இருக்கானே? இல்லை. அப்படி இருக்கிற ஒரு காலகட்டத்தில் நாங்கள் தொடர்ந்து போராடுவோம், வெற்றி பெறுவோம், இந்த சாதிய படுகொலைகளை தடுத்து நிறுத்துவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.